நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். இப்போ வந்து பேச போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோகுல் பிரசாத் அப்படிங்கிற ஒரு தம்பி வந்து பார்த்தீங்கன்னா, sir can you tell what is dream acting in our real life அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. dream acting அப்படின்னு சொன்னாலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். dream acting அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். What is real life in our dream acting? What is dream acting in our real life? Very wonderful question. I really like it. Dream acting சொல்லும்போது ஒவ்வொரு மனுஷனுக்கும் அது வேறுபடும். நீ யாராக இருக்கணும்னு நீ ஆசைப்படுறியோ அது உன்னுடைய கற்பனையிலேருந்து வரக்கூடியது. அப்துல் நாசர் கூட, அப்துல் கலாம், அப்துல் நாசர்னு சொல்லிட்டேன், குரு மேல் நம்பிக்கை வந்து குருவோட வார்த்தை வந்துருச்சு. அப்துல் கலாம் வந்து பார்த்தீங்கன்னா கனவு காணு கனவு காணுன்னு சொல்லுவார். அதெல்லாம் நிஜம்தான். ஏன்னா வெற்றி பெற்ற மனிதர்கள் வந்து வெளியே பேசுறதெல்லாம் தத்துவமாக மாறிடுது. வெற்றி பெறாமல் எத்தனையோ சாதாரண மனிதர்கள் அந்த உலகத்தில் வந்து இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வெற்றி அடைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தெரியாது. ஒரு குடும்பத்தில், ஏழ்மை குடும்பத்தில் ஒருத்தன் பிறந்திருப்பான். பிறந்திருக்கவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய dream வந்து டெய்லர் ஆகிறதா மட்டும் இருக்கும். அதுக்காக அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு காஜா வைக்கிறதுலேருந்து என்னென்னமோலாம் பண்ணி கூடயே இருந்து தவமாக தவம் இருந்து 10 வருஷம் 15 வருஷம் உழைச்செல்லாம் வந்து டெய்லர் ஆகிருப்பான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெய்லர் ஆகிறதுங்கிறது ரொம்ப ஈஸியாகிடுச்சு. காரணம் என்னென்னா, ஃபீஸ் கட்டினா சொல்லி கொடுத்துட்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த dream அப்படிங்கிற அந்த real life அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக கிடச்சிருது. ஸோ real லைஃப்பில் வந்து இப்போ ஈஸியாக கிடைச்சதுனால வந்து அவனுடைய வெற்றி வந்து வெளியே தெரிய போகிறதில்ல. இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவன் இடத்துலேருந்து பார்த்தா அது வந்து அவனுடைய dream, அவனுடைய கனவு. ரெண்டாவது, ஒரு பிஸ்னஸ் மேன் உருவாகிறான் அப்படின்னா, நாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேனாக வந்து காரில் போகிறதா நம்ம பார்ப்போம். ஆனால் அந்த பிஸ்னஸ் மேன் உருவாகிறதுக்காக என்னவெல்லாம் போராட்டம் பண்ணியிருப்பான், எவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜியை தாண்டி இருப்பான், அது இது கூடலாம் பயணம் பண்ணியிருப்பான் அப்படிங்கிற வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவனோட வழி அதெல்லாம் வந்து வெளியே இருந்து பார்த்தா தெரியாது, உள்ளேருந்து பார்த்தா தான் தெரியும். அவன் கரப்ஷன் பண்ணுறான் கரப்ஷன் பண்ணுறான்னா அந்த கரப்ஷன் பண்ணுறதுக்கு தூண்டுறது யார் அப்படின்னு பார்த்தா மக்களாக தான் இருப்பாங்க. அவன் அந்த மாதிரி real லைஃப்பில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தூண்டாமல் விட்டுருந்தாங்கன்னா நிச்சயமாக வந்து அவன் அந்த ஆக்டிங்கை வந்து எடுத்துருக்க வேண்டியதில்லை. ஒரு நடிப்பு தன்மையை வந்து எடுத்து முகத்தை வந்து வேறு மாதிரி காமிச்சு உங்களை ஏமாற்றணும், இல்லைன்னா உங்ககிட்ட இப்படி பணம் சம்பாதிக்கணும் அப்படி பணம் சம்பாதிக்கிற வேலை அவனுக்கு கிடையாது. ஒருத்தனுடைய கனவு எந்த மாதிரி இருக்குதுங்கிறத வந்து உருவாக்குறது அந்த சமுதாயம் தான். அப்போது real லைஃப்பில் ஒரு மனுஷன் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டால், உனக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த முகமூடி எடுத்து மாற்றுறதுக்கு நீ தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து வந்து இந்த சமுதாயம். அப்போ எல்லா இடத்துலையும் முகமூடி மாட்டிட்டே இருக்கமா, மாட்டிட்டே தான் இருக்கணுமா? அப்படி முகமூடி மாட்டிகிட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து இந்த உலகத்தில் மதிப்பு.
அது கிடையாது. அந்த முகமூடியை அந்த இடத்துல மாட்டினா தான் மதிப்பான் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, அந்த இடத்துக்கு போகலாமா வேண்டாமான்னு தீர்மானிக்கிறது யாரு? நீங்கள். போயிட்டீங்கன்னா அங்கே முகமூடி மாட்டாங்கன்னா முகமூடி மாட்டிதான் ஆகணும். மாட்டாமல் இருக்கிறோமா, அந்த மாதிரி மாட்டாமல் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அங்கே நம்ம கருத்து எடுபடும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் முகமூடியை மாட்டக்கூடாது. இப்போ நான் என் யூடியூப்பில் வந்து இந்த சமுதாயத்தில் 1000 குறை இருக்கும். நிறைய விஷயங்களை வந்து நல்ல விஷயங்கள் வந்து சொல்கிறேன், நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி நான் வந்து பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த தம்பி என்கிட்ட அந்த கேள்வி கேட்கல அப்படின்னா அந்த dream acting real life பற்றி நான் பேச போகிறதில்ல. என் மனசில் இருக்கிறத பற்றி தான் நான் பேசிட்டு எழுதி வச்சு நீங்கள் பேசுறதில்ல. ஆனால் அந்த உலகத்தில் இருக்க குறையை பற்றி நான் எதுவுமே நீங்கள் பேசுறது கிடையாது. யாரையும் நான் திட்டுறதும் இல்லை. ஏன்னா அது நமக்கு தேவையில்லை. ஏன்னா ஒருத்தரை திட்டுறதுனால ஒரு வளர்ச்சி வந்து வரப்போகிறது கிடையாது. ஆனால் பக்கத்தில் நம்மளோட உறவுகளாக இருந்தால் திட்ட தான் செய்கிறோம். என் தம்பி கூட வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் சரியாக வரலைன்னா ஏன்டா அப்படி பண்ணுறேன்னு திட்ட தான் செய்கிறேன். அந்த மாதிரி பர்சனலாக வந்து நீங்கள் என்கிட்ட நெருங்கி வரும்போது உங்களுக்கு தவறுகள் தெரிஞ்சுது அப்படின்னா அப்போ நான் திட்ட வேண்டிய நேரத்தில் திட்டுவேன். ஏன்னா அது உரிமை இருக்குது. அந்த உரிமையில் அன்பில் நீங்கள் வந்து சத்தம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து முகமூடிகள் இருக்காது, வெளிப்பாடு இருக்கும். ஆனால் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய குற்றம், வரக்கூடிய அநியாயம், நடக்கக்கூடிய மோசமான விளைவுகள் இதெல்லாமே தெரிஞ்சும் நான் அது எதையுமே பேசாமல் உங்களை பூஸ்டப் பண்ணக்கூடிய விஷயத்தை மட்டும், பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் நான் பேசுகிறேன். என்ன பண்ணுறேன்னா அப்போ தான் நான் பாசிட்டிவ்ங்கிற எனர்ஜியான முகமூடியை நான் போட்டுக்கிறேன். ஸோ அங்கே ஆக்டிங் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரியல் லைஃப்பில் ஆக்டிங்கிறது இந்த மாதிரி நேரத்தில் முகமூடி தேவைப்படும். அந்த முகமூடி எப்போ கழட்டுவோம்? கழட்ட வேண்டிய நேரத்தில் கழட்டிடணும். அதுக்கான காலம் வரும்போது மக்கள் மொத்தம் உலகத்துலேயும் யூடியூப்பில் வந்து கழட்டிட்டு நான் பப்ளிக்காக வந்து பேசணுங்கிற காலம் வரும்போது இந்த பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் பேசக்கூடிய முகமூடி கழட்டிட்டு நெகட்டிவாக இருக்கவங்கள திட்டக்கூடிய எனர்ஜி ஒரு நாள் வரும். அப்போ பேசக்கூடிய தகுதி நம்மளுக்கு வரும். அந்த காலம் வர வரைக்கும் நாம் வந்து சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முகமூடி போட வேண்டிய இடத்துல முகமூடி போடணும், ஆக்ட் பண்ண வேண்டிய இடத்துல ஆக்ட் பண்ணணும். இது ஒரு விஷயம். அந்த dream acting இல் உங்களுக்கான சீன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, அடுத்து லைஃப்பில் ஒவ்வொரு விஷயமும் வந்து மேலேயும் கீழேயும் good and bad thing happening for future. நாளைக்கு நடக்க போகிற வாழ்க்கையில் நல்லதும் இருக்கலாம், கெட்டதும் இருக்கலாம். I study in article, so only I asked you for dream acting அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குட்டும் பேடும் வந்து லைஃப்லேருந்து நான் படிச்சிருக்கிறேன், அதனால தான் வந்து நான் உங்களை இந்த கேள்வி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உண்மையிலேயே இந்த கேள்வி எனக்கு பிடிச்சிருக்கிறதுனால தான் பேசுகிறேன், மனசில் இருக்கிறத பேசணும் அப்படின்னு. ஏன்னா ஒருத்தர்கிட்ட இருந்து இப்போ நான் கோகுல் பிரசாத் கூட கேட்கலாம், அவர் வந்து பேசக்கூடிய திறமை வந்தாருன்னா ஒரு கேள்வி கேட்டால் தான் உள்ளிருந்து வரக்கூடிய பதில் வந்து வெளியே வரும். அதனால தான் அந்த dream acting கிறது வந்து ஒரு அற்புதமான விஷயம். ஸோ அந்த மாதிரி அவர் படிச்சிருக்காங்க போது, ஆமாம் நாளைக்கு வந்து நடக்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். அது யாருக்கும் வந்து தெரியாது, என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. ஆனால் நீங்கள் இன்றைக்கி சரியாக இருந்தால் நாளைக்கு நடக்க போகிறது நல்லதாக நடக்கும். நாளைக்கு நடக்க போகிறத தீர்மானிக்கவும் முடியும். அதுக்கு உங்களுடைய கனவு வேணும். சிம்பிள் விஷயம். உங்களுடைய நன்மதிப்பு நன்மதிப்புன்னு அக்கௌண்ட்ஸில் சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு தனி வேல்யூ இருக்குது. அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயே வந்து நன்மதிப்புன்னு போட்டு, அதாவது அதுக்கு வந்து பேர் வந்து டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
நன்மதிப்பு இங்கிலீஷில் ஒரு வார்த்தை இருக்கும். சரி ஓகே, அதை விட்டுருவோம், நன்மதிப்புன்னு சொல்லுவோம். ஞாபகத்துக்கு பிரெயினுக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு அதை சொல்கிறேன் நான். நன்மதிப்பு அப்படின்னு சொல்லி போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளோ ஆயிரம் செலவழிச்சேன், இவ்வளோ லட்சம் செலவழிச்சேன்னு சொல்லுவாங்க. அந்த கம்பெனியுடைய அந்த நிறுவனத்துடைய நன்மதிப்பை வாங்குறதுக்காகவே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிறைய செலவு பண்ணுவாங்க. அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறதுலேருந்து, வெளியே கொடுக்குற விளம்பரங்கள்லேருந்து, ஒரு சோசியல் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து எல்லாத்தையுமே வந்து பண்ணுவாங்க. குட்வில்னு சொல்லுவாங்க அதை. ஆமாம், இங்கிலீஷ் வந்து குட்வில் அப்படிம்பாங்க. நன்மதிப்பை குட்வில் அப்படிம்பாங்க. அந்த குட்வில் அந்த கம்பெனிக்கு இருந்துச்சுனாலே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி மென்ஷன் பண்ணி அக்கௌண்ட்ஸில் மென்ஷன் பண்ணி டேக்ஸ் கட்டியிருந்தாலேவும் ஆட்டோமேட்டிக்காக லோன் கொடுக்குறவங்களாம் ஈஸியாக கொடுப்பாங்க. ஸோ அப்போ நன்மதிப்பு நான் அக்கௌண்ட்ஸில் மென்ஷன் பண்ணாதானே கிடையாது. நான் 9 வருஷம் ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வராரு, 10 வருஷம் ஒரு 3 வருஷம் ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வராரு. அப்படிங்கும்போது அவங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்லேருந்து அவங்களுடைய வளர்ச்சியிலேருந்து க்ரோத் ஒவ்வொன்றா ஒன்றா போய் கீழே விழும், மேலே எந்திரிக்கும், கீழே விழும், மேலே. அந்த நேரத்தில் கீழே விழுகும்போது அவன் எப்படி சோர்ந்து போகாமல் எந்திரிச்சான், மறுபடியும் எப்படி உருவாக்கினா, இப்படிங்க எல்லாமே சேர்ந்து தான் உங்களுக்கு வந்து நன்மதிப்பு. நீங்கள் அதெல்லாம் வந்து உதறி தள்ளிட்டீங்கன்னு வச்சுக்கங்களேன், உங்களுக்கு நன்மதிப்பெல்லாம் கவலைப்படாமல் தூக்கி எறிஞ்சிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது dream கனவு காணும்போது வந்தீங்கன்னா வேஸ்ட் ஆயிரும். ஸோ அந்த நன்மதிப்புங்கிறது எங்கே இருக்குது? உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய செயல் இருக்குது. ஸோ உங்கள் செயலில் வந்து இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி அது என்ன தேவையோ அந்த தேவைக்கும் நம்மளுடைய கனவுக்கும் கனெக்ஷன் இருக்கான்னு பார்க்கணும். சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கும், சுற்றி இருக்கக்கூடிய சூழ்ந்த நண்பர்களுக்கும், அது சார்ந்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சொந்தங்களுக்கும், உங்களுடைய குடும்பத்துக்கும், இந்த ஒவ்வொரு சர்க்கிளுக்குள்ளேயும் வந்து உங்களுடைய கனவு எந்த மாதிரி வேலை செய்யுது, அது எந்த மாதிரி மதிப்பு அங்கே கொடுத்துருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நடக்க போகிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதுதான் ரொம்ப சிம்பிளான விஷயம், பேசிக்கான விஷயங்கிறது வந்து dream acting in our லைஃப்ங்கிறதுல உங்களுடைய ஆக்ட் என்னவா இருக்குதுங்கிறத தீர்மானிக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஆலோசனை பண்ணணும். உங்களோட சீனை நீங்கள் க்ரியேட் பண்ணி பார்க்கலாம். அந்த சீன் தான் உங்களுடைய dream. எந்த அளவுக்கு உங்களோட ட்ரீமை வந்து நீங்கள் வந்து உருவாக்கி அதை க்ரியேட் பண்ணி இந்தந்த ஸ்டேஜில் இப்படி வரப்போகுது, இந்த மாதிரிலாம் உருவாக போகிறோம், இந்த மாதிரிலாம் மாற போகிறோன்னு ஒவ்வொன்றா யோசிச்சு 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 பயணம் பண்ணி பார்க்க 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 அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி உங்களோட வாழ்க்கை நிறைய மாறிட்டே இருக்கும். நாளைக்கு நான் இதுவாக இருக்க போகிறேன், நாளைக்கு நான் இதுவாக இருக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி இறங்கும் போது தான் வெற்றி வரும். நான் உண்மையிலேயே யூடியூப் பேசும்போது அப்படி தான் ஆரம்பிச்சிருக்கிறேன். நான் என்னுடைய பேச்சை கேட்பாங்க, நிறைய பேர் விரும்புவாங்க, என்கிட்ட ஆலோசனை கேட்பாங்க. அது போக இது மட்டுமல்ல, நிறைய இடத்துல கூப்பிட்டு என்னை பேச சொல்லுவாங்க. அந்த நிலைமைக்கு நான் வருவேங்கிற நினைப்போடு தான் நான் பேசிட்டுக்கிறேன். ஒரு நாள் நம்ம வந்து ஒரு 10,000 பேர், 50,000 பேர், 1,00,000 பேர் இருக்கிறதுல நம்ம வந்து ஒரு நாள் பேச போகிறோம். அன்றைக்கி நம்ம பேச்சை கேட்கறதுக்கு 1000 பேர் அங்கே காத்திருக்க போகிறாங்க. நம்ம அந்தளவுக்கு வந்து வளர்ச்சி அடைய போகிறோம் அப்படிங்கிறது என்னுடைய கனவு, ஒரு கனவு. இன்னொன்று, பேச்சு திறமையினால் நாளைக்கே என்னோடய நிறுவனத்தை நடத்தினேன் அப்படின்னா என்னுடைய பேச்சை கேட்கும்போதே அங்கே வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடணும். எப்படி பேசணும் அப்படிங்கிறத வந்து முறைப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் பேசிகிட்டு இருக்கிறேன். இதுவும் என்னுடைய கனவு. ஸோ இதில் வந்து லாங்குவேஜ் எல்லாம் க்ரியேட் பண்ண முடியுமா? லாங்குவேஜ் எல்லாம் வந்து பல லாங்குவேஜில் நம்ம பேச முடியுமா? பேசும்போது போய் சேரட்டும் மக்கள்கிட்ட, அப்போ நம்மளுடைய லாங்குவேஜ் நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். அதுக்காகவும் நீ அடுத்து பேச போகிறேன். இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது எனக்குள்ளே இருக்கக்கூடிய பிரெயினை நம்ம வந்து தூண்டி விட்டே இருக்கணும், மூளையை.
உங்களுடைய இமேஜினேஷன், உருவாக்கம், கற்பனை திறன், அது ஒரு ஆக்கப்பூர்வமான கற்பனை திறனை வந்து நீங்கள் வந்து தூண்டி விட தூண்டி விட என்ன ஆகும்னா, உங்கள் பிரெயின் வந்து பயங்கர பிரில்லியண்ட்டாக மாறும். ஃபேன்டாஸ்டிக் பிரில்லியண்ட்டான பிரெயினாக மாறும். அந்த பிரெயினோட கெப்பாசிட்டி எப்படி இருக்கும்னா, உங்களை மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்க அத்தனை பேர்த்தையுமே வாழ வைக்கும். எனர்ஜெட்டிக்காக மாறும். இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த முகம் வேறு மாதிரி இருக்கும். இன்றைக்கி பார்க்கக்கூடிய உருவம், ட்ரெஸ்ஸிங் எல்லாம் வேறு மாதிரி இருக்கும். எல்லாமே வேறு மாதிரி மாறிடும். எப்படி மாறிச்சு? அதான் dream acting. நீங்கள் உங்கள் ரோலில் எந்த அளவுக்கு வந்து டெடிகேஷனாக ஒரு பர்ஃபெக்ஷனோட நீங்கள் போகிறீங்களோ, அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பவர்ஃபுல் மனுஷனாக மாறிடுவீங்க. 6 மாதத்துக்கு முன்னாடி நான் யூடியூப்பில் பேசுறதுக்கு முன்னாடி என்னோடய முகம் வேறு. ஆனால் அதுக்கப்புறம் இடையிலவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துல கீழே விழுந்து பாதி முகம் தார் ரோட்டில் தேஞ்சு முகம் ஆக்சிடென்ட் ஆகி இந்த கண்ணில் கொஞ்சம் கீழே இறங்குன மாதிரி இருக்கும். முகமே இப்போ வேறு. ஸோ லைஃபே வந்து மாறும் உங்களுக்கு. இன்றைக்கி இருக்கிற மாதிரி நாளைக்கு லைஃப் இருக்காது. அதனால் வந்து உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா, அதனால் இப்படி ஆகிட்ட. உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அனுபவம். அப்போ குட் ஆர் பேடு அப்படிங்கிற திங்கிங்கில் போகும்போது நீங்கள் என்னவா இருக்கிறீங்க, எந்த சூழ்நிலை எந்த முடிவு எடுக்கிறீங்க, அதுதான் இங்கே வந்து உங்களுடைய ட்ரீமை உருவாக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய மனசை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமான மனநிலை கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஜெயிக்க முடியாது. இன்றைக்கி இவ்வளோ பேர் வீடியோவை பார்த்துருக்குறாங்க, இத்தனை பேர் வீடியோ பார்த்துருக்காங்க, 1520 பேர் என்னமோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க, 765 வீடியோ போட்டுக்கிறோம், சரிங்களா? அவ்வளோ பேர் 765 வீடியோ உருவாயிருக்குது, இவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க, இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நீங்களாம் கேள்வி கேட்குறீங்கன்னு நினைக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உங்களுக்கு நன்றி சொல்கிறத சேர்த்து இந்த பிரம்மாண்டத்தை கொடுத்த அந்த இறைவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நன்றி சொல்லிட்டு இருக்கிறேன். காரணம் என்னென்னா, இந்த ட்ரீம் வந்து உங்களுடைய ட்ரீம் கனவு பூர்த்தி ஆகணும்னா உங்களை சூழ்ந்திருக்கவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த விஷயங்களை செய்யணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணணும். சில நேரத்தில் சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டியது வரும். அந்த விட்டு கொடுக்கறதுனால யாரும் பாதிப்படையக்கூடாது. அதனால் நான் வேலைகளை வந்து சில நேரத்தில் நைட் வேலை செஞ்சுட்டு காலைல உங்களுக்காக பேசுவேன், காலைல வேலை செஞ்சு நைட் உங்களுக்காக பேசுவேன், அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். ஏன்னா நம்மளை ஒருத்தர் நேசிக்கிறாங்கிற போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற ஆரம்பிக்கணும். அதனால் இந்த மைக்கையும் இந்த முகத்தையும் இதெல்லாம் விரும்பியே ஒருத்தர் வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறப்போ அது வந்து உங்களை வந்து பெரிய லெவலில் கொண்டு போகும். அந்த மாதிரி உங்களுக்குள்ளேயும் ட்ரீம் இருக்கும். 1228 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வளர்ந்து வளர்ந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அப்படியே போயிட்டே இருக்குது, சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா dream acting க்கு ஒரு பெரிய உதாரணமாக இருக்கும். இந்த மாதிரி என்னையை பற்றி நான் வந்து வெளியே வந்து பெருமையாக சொல்கிறேன்னு அர்த்தம் இல்லை. நம்மளை பற்றி நம்ம உயர்வாக நினைக்கலைன்னா நம்மளை உயர்வாக நினைக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் வந்து நான் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருப்பேன். எங்களோட டீம் லீடர்லாம் சென்னையில் சொல்லுவாங்க, டேய் எப்பயுமே வந்து உன்னோட ஒரு ஓவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்குது, தோற்று போயிடுவாங்க. ஓவர் கான்ஃபிடென்ட்டில் தோற்று போகிறது முட்டாள்தனம் தான். ஆனால் கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் தோற்று போகிறது அதை விட முட்டாள்தனம். ஒருவேளை ஓவர் கான்ஃபிடென்ட் நீங்கள் தோற்று போயிட்டீங்கனாலுமே ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருந்தோம் அதனால தோற்று போயிட்டோம், மேலே கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் தோற்று போயிட்டா அது பெரிய தப்பாயிரும். ஸோ அதனால வந்து உங்களுடைய கனவு பயங்கரமாக இருக்கணும். காலையில் பேப்பர் போட போகும்போது, நான் பேப்பர் போட போகும்போது என் கம்பெனியில் வந்து என்னுடைய டெஸ்கில் 10 பேர் உட்காந்து நான் அவங்களுக்கு வந்து மீட்டிங்கில் பேசுவேன் அப்படின்னு கற்பனையில் சைக்கிள் ஓட்டுவேன். +2 மட்டும் முடிச்சுட்டு டிகிரி வந்து படிச்சுட்டு இருக்கும்போது பேப்பர் போட போகிறப்போ +2வையும் நான் வந்து ப்ரைவேட்டாக தான் படித்தேன். ஸோ அந்த மாதிரி இது பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா, என்னை பற்றியே ஃபுல்லாக நான் இங்கே நிறைய விஷயத்தை இங்கே சொல்லல. காரணம் என்னென்னா, மொதல் வந்து பொதுவான விஷயங்கள் நிறையா பேசணும். நான் என்னை பற்றி சொன்னேன்னா என் ஸ்டோரியை பற்றியே ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் கடந்து வந்த பாதையை கூட மோசமாக கடந்து வந்த மனிதர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அதுக்காக என் கதையை பற்றி பின்னாடி பேசலாம். அதுக்கான காலகட்டம் ஒரு நாள் வரும், அன்றைக்கி வந்து நிச்சயமாக பேசுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் உங்கள் ட்ரீமில் அந்த அந்த கனவு கண்டதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நானும் என் தம்பி சேர்ந்து ஒரு ஆஃபீஸ் ஆரம்பித்தோம், சாஃப்ட்வேர் கம்பெனி. அந்த கம்பெனியில் அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாயி உட்காந்துருப்பாங்க. அவங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணுவேன், மீட்டிங் வைப்பேன், ப்ராஜெக்ட் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இப்போ அந்த கம்பெனி அழிஞ்சிருச்சு, பரவாயில்ல, எங்கேயோ தப்பு நடந்திருக்குது, தப்பாக ஆராய்ச்சி பண்ணிருக்கிறேன். ஒருவேளை திரும்ப கம்பெனி உருவாக்கலாம், இல்லைன்னு அந்த மாதிரி ஆலோசனை பண்ணக்கூடிய வாழ்க்கையில கூட வந்துடலாம். அது ரெண்டாவது விஷயம். ஆனால் இன்னும் கனவு காண்றது வந்து நிற்கல. ஸோ real life இல் வந்து பார்த்திங்கன்னா கனவு காண நிறுத்தலை. யூடியூப்பில் இங்கே பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காகவும் எனக்காகவும் பேசிகிட்டு இருக்கிறேன். மொதல் எனக்காக தான் ஆரம்பித்தேன், அதுக்கப்புறம் நீங்கள் கேள்வி கேட்குறதுனால உங்களுக்காகவும் பேசிகிட்டு இருக்கிறேன். அதுதான் உண்மை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து என்னுடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளேலிஸ்ட்லேயே நியூவாக வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்காகவே நான் இங்கே இருக்கிறேன்னு சொல்லி போட்டு ஒரு வீடியோலாம் போட்டிருப்பேன். எனக்காக நான் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறேன், எனக்காக நான் பேசிக்கிறேன், எனக்காகவே உங்கள் கூட நான் இருந்துட்டு வந்துக்கிறேன். ஸோ அந்த மாதிரி dream acting, real life இல் dream ஆக்டிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மனநிலையை பொறுத்து மாறுபடும். சாதாரண தெருவிளக்கில் உட்காந்து படித்தவர் தான் நம்ம அறிஞர் அண்ணா. அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கு முதலமைச்சரானார். சரிங்களா? காமராஜர் சிறு குடிசை வீட்டில் பிறந்து வளர்ந்து வந்து பல பேர்த்துக்கு கல்வியை கொடுத்தவர். ஆனால் அவர் கூட அதிகமாக படிக்கல. ஆனால் கல்வி தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க அவரை, காமராஜர். இப்படி எவ்வளவோ தலைவர்கள். எம்ஜிஆர்லாம் பார்த்தீங்கன்னா 40 வயசு வரைக்கும் படாத பாடுபட்டு சோத்துக்கே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு ஓடியாந்து அதுக்கப்புறம் சென்னையில் வந்து போராடி ஜெயிச்சு மாபெரும் தலைவனாகி எல்லாத்துக்குமே எல்லாத்தையுமே கொடுத்துட்டு மக்கள் மனசில் என்னும் நீங்காமல் இருந்துட்டு போன மனுஷன் எம்ஜிஆர். அதிமுக அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஞாபகத்துக்கு தான் வரும். ஏன்னா எம்ஜிஆர், கலைஞர் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அப்படி ஒற்றுமையாக இருந்து பெரிய பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. சாதாரணமாலாம் இல்லை. இப்படி சூப்பர் ஸ்டார் லைஃப்லேருந்து அஜித் லைஃப்லேருந்து எல்லா லைஃபும் பார்த்தீங்கன்னா அப்படி தான். அஜித்லாம் திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா பனியன் கம்பெனியில் வேலை செஞ்சவர், ஒர்க் ஷாப்பில் வேலை செஞ்சவர். சூர்யா வந்து பனியன் கம்பெனியில் வேலை செஞ்சவர், திருப்பூரில். அஜித் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷாப்பில் வேலை செஞ்சிருக்காரு. திருப்பூரில் டூ வீலர் ஒர்க் ஷாப்பில் வேலை செஞ்சவர் தான் அஜித். தலை, எனக்கு தலைனா ரொம்ப பிடிக்கும். யாரோட ரெக்கமெண்டேஷனும் இல்லாமல் வந்த அடுத்த ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தலை. அது one of the best solution. ஓகேவா? ஒரே ஒரு நிமிஷம்.
உங்களுடைய ரியல் கனவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் தீர்மானிக்க போகிறீங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம பேசின வரைவை பார்க்கும்போது, உங்களுடைய real life இல் உங்களுடைய ஆக்டிங் அப்படிங்கிறது வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குமே ஒழிய வேறு எதுவும் இல்லை. அதனால் நண்பரே, நீ கேள்வி கேட்ட தம்பி, நீங்கள் ஒரு அற்புதமான கேள்வி கேட்டீங்க. real life இல் நம்மளோட ஆக்டிங் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த ரோலை தேர்ந்தெடுக்க போகிறீங்களோ அந்த ரோலுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் வடிவமைச்சுக்கணும். அதுக்கு தகுந்த சக்தியை வந்து உருவாக்குறதுக்கு தன்மையை வந்து நீங்கள் வந்து உருவாக்க ஆரம்பிக்கணும். அதுதான் இங்கே வந்து real life இல் நம்மளோட dream acting என்ன அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்கும். dream ஆக்டிங்கிறத பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசுவோம். இந்த real life dream ஆக்டிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக இதையே வந்து பார்த்திங்கன்னா real life dream acting அப்படின்னு சொல்லி தலைப்பு மாற்றி மாற்றி போடுறேன். இப்போ வந்து இது ஒரு முன்னோட்டமாக இருக்கட்டும். மேற்கொண்டு பல விஷயங்களை வந்து பேசுகிறதுக்கு ஒரு சரியான பாதையை கொடுத்துருக்குறீங்க. ஏன்னா real life dream ஆக்டிங்கிறதுல வந்து நம்ம வந்து சில தலைவர்களை பற்றி பேசி எடுத்து சொல்லலாம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா என் வாழ்க்கையில் நடந்ததை பற்றி உங்களுக்கு சொல்லலாம். இன்னும் பல விஷயங்களை வந்து பொதுவான கருத்தில் வந்து நிறைய வந்து பேச முடியும். அப்படிலாம் பேசும்போது வந்து உங்களுக்கு நிறைய விடுதலை கிடைக்கும். அதனால் real life dream acting அப்படிங்கிறது வந்து ஒரிஜினலாக வந்து பார்க்கணும்னா இறைத்தன்மையை தேடுறது தான் நம்மளுடைய dream ஆக்டிங்காக இருக்கணும். ஆனால் இந்த காலகட்டத்தில் சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து இருக்க முடியறதில்லை. அதனால் ஆக்டிங் வந்து மாறிட்டே இருக்குது. அந்த ஆக்டிங்கை வந்து எங்கெங்கெல்லாம் போகும்போது எப்படிலாம் ஆக்ட் பண்ணால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம நிறையா பேசுவோம். எதெல்லாம் பிரச்சனை பண்ணும், ஆக்டிங்கெல்லாம் பிரச்சனை பண்ணும் அப்படிங்கிறத பற்றியும் பேசலாம். இந்த கேள்வியை கேட்ட கோகுல் பிரசாத்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். மீண்டும் பல விஷயங்களை பேசுறதுக்கு உங்களோட காத்திருக்கும் நண்பனாகிய ஜெய்கணேஷ் இப்பொழுது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.